கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஜமாலி நாயத்துடைய ஃபைசானை ஆதரவு வைத்தவனாக, என் ஷேக் நாயத்துடைய ஃபைசானை ஆதரவு வைத்தவனாக, சுஜாதா கிப்லாவுடைய துவா தவஜுடைய பரக்காத் அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறான். இந்த மஜ்லிஸ் அல்லாஹுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை நினைத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு மஜ்லிஸ். இதை அல்லாஹும் நேசிக்கிறான். நம்முடைய தகப்பனாரை யாராவது பெருமையாக பேசினா நமக்கு சந்தோஷம் வரும். நம்முடைய பிள்ளைகளை யாராவது பெருமையாக பேசினா நமக்கு சந்தோஷம் வரும். நம்முடைய தகப்பனார் நமக்கு சொந்தம் அல்ல, நம்முடைய பிள்ளை நமக்கு சொந்தம் அல்ல. அப்படி இருக்க அல்லாஹுடைய ஹபீபை பற்றி பேசினால் அவர்களுடைய உயர்வை கருத்தில் கொண்டு ஒன்று கூடினால் அல்லாஹ் சந்தோஷப்படாமல் எப்படி இருப்பான்? அதனால் அல்லாஹு தாலா இது போன்ற நல்ல மஜ்லிஸுகளை, உயர்தரமான மஜ்லிஸுகளை அவனுடைய ஹாஸான அவனை நேசிக்கக்கூடிய அவனுடைய ஹபீபை நேசிக்கக்கூடியவர்களை கொண்டு இரவு கண்விழிக்கச் செய்து நம் போன்ற பாவிகளை ஒன்று சேர்த்து அவனுடைய அருளையும் அவனுடைய ரஹ்மத்தையும் நம்மீது இறக்கி நம்மை மன்னித்தும் நம்மை அவனுக்கு நெருக்கமானவனாக ஆக்கிக் கொள்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இது அல்லாஹ் செய்கிற பேருபகாரம். நபியவர்களை அல்லாஹ் தஆலா நமக்கு முன்மாதிரியாக அனுப்பியிருக்கிறான். அவர்களை நேசிப்பது தான் உண்மையான வாழ்க்கையும் கூட, ஈமானும் கூட. அவர்களை நேசித்தால்தான் ஒரு மனிதன் அல்லாஹ்வை திருப்திப்படுத்த முடியும். அவர்களை நேசிக்காமல் என்னதான் அமல் செய்தாலும் சரி, அந்த அமலை கொண்டு அல்லாஹ் திருப்தி அடைய மாட்டான். அல்லாஹ் தஆலா நம் மீது நமக்கு கடமையாக்கியது ஈமான். யாராவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இஹ்லாஸான முறையில் ஏற்றுக்கொண்டால் அவன் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுவான்னு சொன்னான். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹ்லிசன் தஹலல் ஜன்னா. இப்போ ஈமான் கொண்டால் போதுமானது தான். அப்போ அமல்களை அல்லாஹ் கொடுத்துருக்கிறானே, காரணம் என்ன? அமல்களை கொண்டுதான் நபி அவர்கள் ஞாபகப்படுத்தப்படுகிறார்கள். நாம் எதை செய்தாலும் அது நபி அவர்களை ஞாபகப்படுத்துவதுதான் அவருடைய நோக்கமே. தொழுகிறோம், அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துகிறான் நபியை. இப்படிதான் என்னுடைய ஹபீப் நாயகம் நின்றார்கள், இப்படிதான் ருக்கு செஞ்சாங்க, இப்படிதான் சஜிதா செஞ்சாங்க, இப்படிதான் ஓதுனாங்க, இப்படிதான் சலாம் கொடுத்தாங்க, இப்படிதான் துவா கேட்டாங்க, இப்படிதான் ஹஜ்ஜு செஞ்சாங்க, இப்படிதான் நோன்பு வச்சிருந்தாங்க. எல்லா இபாதத்துகளுமே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஞாபகப்படுத்துது.
சஹாபாக்கள் அப்படிதான் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த செயல்களை திருப்பி செஞ்சாங்க. சில இடங்கள்ல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறேன், அவங்க ஒரு ஒட்டகையில போறாங்க. போகும்போது ஒரு இடத்துல மரமே இல்லை, ரொம்ப ஹைட்டா இருக்கு அந்த மரம், இருந்தாலும் அவங்க குனிஞ்சி போறாங்க. இப்ப மக்கள் கேட்டாங்க, நீங்க குனிஞ்சி போறீங்களா, அதுக்கு காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் கூட நான் ஒரு தடவை சஃபர் செஞ்சிருக்கிறேன், இந்த இடத்துக்கு வரும்போது ரசூலுல்லாஹ் அந்த மரம் கிட்ட இருந்துச்சு, குனிஞ்சி போனாங்க. இப்ப மரம் தூரமா இருந்தாலும் நான் அந்த ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை இத்திபா செய்யறேங்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். என்ன மாதிரியான ஒரு இத்திபா பாருங்க. இது யாரும் கேட்க போறது இல்லை, ஏன்பா செய்யலை இப்படின்னு யாரும் கேட்க போறது இல்லை. ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, நாங்க செய்யறோம், முடிஞ்சு போச்சு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு செயலையும் இத்திபா செய்தவர்கள் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் சொல்லலை இப்படிலாம் செய்யுங்கன்னு, ஆனா செய்யறாங்க. இது முஹப்பத்துடைய அடையாளம். இப்ப நம்ம தொழுகிறோமே, அது முஹப்பத்துடைய அடையாளம் தான். அல்ல, அதாவது நமக்காக ரசூலுல்லாஹ் ஷஃபா செய்ய தயாரா இருக்கிறாங்க, அது வேற விஷயம். நாம செய்யற இபாதத்துகள் எல்லாமே நபி அவர்களை ஞாபகப்படுத்திக் கொள்வதுதான். இப்ப எல்லா தஸ்பீஹாத்தும் இருக்கட்டும், எல்லா மற்ற நல்ல இஸ்திக்பாரா இருக்கட்டும், நல்ல நற்செயல்களா இருக்கட்டும், எல்லாமே நபி அவர்களை ஞாபகப்படுத்துவது, அவர்கள் செய்த மாதிரி நம்முடைய செயலை மாற்றிக்கொள்வது. அந்த எண்ணத்துல ஒரு மனுஷன் செஞ்சா அதுதான் அவனுடைய மக்பூலியத்துக்கு அடையாளம். ரசூலுல்லாஹ்வுடைய ஞாபகமே வரல, நான் செய்யற இபாதத்துலன்னு சொன்னாக்க அந்த இபாதத்தை அல்லாஹ் திரும்பி பார்க்கறதே இல்லை. அந்த இபாதத்து கேள்விக்குறியா வேற ஆகும். நமக்கு எதுக்காக செஞ்சோமோ அதுக்கு கேள்வியே பதில் சொல்லி ஆகும். அதனால் நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் நம்முடைய உடை உடுத்துவதிலிருந்து, நம்முடைய நடை, நம்முடைய பேச்சு, நம்முடைய எல்லா செயல்களையும் நபியவர்களுடைய அந்த செயலாக நினைத்து நாம் செய்வோமே ஆனால் அது அல்லாஹ் இடத்துல மக்பூலானது. அப்ப இபாதத்தை எதுக்குங்க அல்லாஹ் கொடுத்தான்? நபியவர்களை ஞாபகப்படுத்த. இப்ப பாருங்க, சில்சிலா உள்ள தரீகத்துல உள்ள கூடிய ஹஸரத் கணக்கு முன்னாடி பேசினேன் மௌலானா நூர் முகமது மௌலானா கூட ஞாபகப்படுத்தினாங்க. அதாவது பெரும்பாலும் முஸ்லிம்கள பெரும்பாலான மக்கள் இந்த மீலாதை அலட்சியமாக கருதுறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத் செய்யட்டும். நம் போன்ற பாவிகள் அல்லாஹு தாலா ஷேഖமாவுடைய அரவணைப்புல வச்சு இந்த நாட்களை நேசிக்கக்கூடிய நாட்களாக, இந்த நாட்களில் தூக்கங்களை தியாகம் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருக்கிறான். எங்கெங்கெருந்தெல்லாம் வந்திருக்கிறீங்க அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு. ஏன் உங்க உங்க ஊர்ல மீலாது இல்லையா? மீலாது எல்லாத்துக்கும் சமமான நாள் தானே, அங்க இருந்திருக்கலாமையா? அப்ப ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து அந்த நாளை மதித்தாகணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு பாத்தீங்களா? இது அல்லாஹு தாலா நம் போன்ற பாவிகளுக்கு ஷேഖமார்ல கொண்டு போட்ட பிச்சை. அது நாம் சுக்குர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம், ஷேഖமார்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்த நாட்களை நாம கொண்டாடுறோமே, இந்த நாட்கள் உயர்ந்த நாட்கள். மற்றவங்க மாதிரி நாம நினைக்கிறது, நாம இதை உயர்ந்த நாளா நினைக்கிறோம், புத்தாடைகள் உடுத்துறோம், ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷங்களை அனுபவிக்கிறோம், சீரணிகள் போடுறோம், ஏதோ நற்செயல்களை செய்து கொண்டே இருக்கிறோம், நபியை கூட அந்த பிறந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறோம் பாருங்க.
அப்ப நபியர்களுடைய பிறந்த சந்தோஷத்தை நாம் வெளிப்படுத்தும் போது அல்லாஹ் சந்தோஷப்படுறான். ஏன்? அல்லாஹ்வுடைய சிருஷ்டிகள்ல அல்லாஹ்வுக்கு மிக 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 உகப்பானவர்கள் ரசூலுல்லாஹ். அவர்களை ஞாபகப்படுத்துற எல்லா செயலுமே, அவர்களுக்காக செய்யப்படுற எல்லா செயலுமே அல்லாஹ் இடத்துல மக்பூல். அல்லாஹ் அதற்கு வருத்தப்பட மாட்டான், சந்தோஷப்படுவான். அல்லாஹ் தான் சொல்றோமே, நம்முடைய தகப்பனை பத்தி பேசினா நமக்கு சந்தோஷம் வருது, நம்முடைய பிள்ளைங்களை பத்தி பேசினா, நம்முடைய பொருட்களை பத்தி பேசினா கூட சந்தோஷம் வருது. அப்ப அதே மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றி பேசினா அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் வராம எப்படி இருக்கும்? இப்ப அல்லாஹ் தன்னுடைய ரசூலை கொடுத்ததற்கு அவனை ஞாபகம் செய்வதற்காக. ஒரு பொருளை ஒரு மனிதன் உங்களுக்கு அன்பளிப்பு தர்றான், ஏன் தராத? நீங்க புழங்கும் போது அவன் ஞாபகம் வரணுங்கிறதுக்காக. இப்ப அல்லாஹ் சொல்லும் போது உங்களுக்கு கொடுத்த பெரிய அன்பளிப்பு எது தெரியுமா? லக்கது மன்னல்லாஹ் அலல் மோமினின் இது பாத்த ஃபீஹிம் ரசூலா. இந்த ஹபீபு நாயகத்தை உங்களுக்கு ரசூல தூதராக உங்களுக்கு அல்லாஹ் அருள் இருக்கான் பாருங்க, அது செஞ்ச பெரிய இபாதத். அப்ப ரசூலுல்லாஹ் தான் நமக்கு பெரிய நியாமத். அந்த நியாமத்தை கொண்டு யார் ஞாபகம் செய்யப்படும்? அல்லாஹ் ஞாபகம் செய்யப்படும். அப்ப ரசூலின் பக்கம் போனா தான் அல்லாஹ் ஞாபகம் வரும். அப்ப அந்த பொருள் பக்கம் சிந்தனை எனக்கு போலன்னா அந்த பொருள் கொடுத்தவர் எனக்கு ஞாபகம் வரமாட்டார். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஞாபகம் நமக்கு வர்றதுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சுனா இபாதத்துக்களை கடமையாக்கினான். இந்த அமல்களை செய்யுங்க, ரசூலுல்லாஹ் செஞ்ச அமல் இதே மாதிரி நீ செய், ரசூலுல்லாஹ் ஞாபகம் வரும். ரசூலுல்லாஹ் ஞாபகம் தான் ஏன் ஞாபகம் வந்துடும். இப்போ ரசூலுல்லாவை ஞாபகம் செய்வது என்பது அதுதான் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது. ஆக சஹாபாக்கள் ரசூலுல்லாவை நேசித்த அந்த நேசம் இருக்க நம்மளால விளங்கவே முடியாது. அதனாலதான் மகான்கள் சொல்லுவாங்க, சஹாபாக்கள் நேசிச்ச அந்த நேசத்தை பார்த்தா நீங்களாம் பைத்தியக்காரன்னு சொல்லுவீங்க. அவ்வளவு நேசிச்சாங்க அவங்க எல்லாம், அவ்வளவு நேசிப்பாங்க. ஹுபைப் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹுவ காஃபிர்கள் புடிச்சிட்டு போயிட்டாங்க ஆரம்ப காலத்துல, ஹிஜ்ரத் யுத்தத்துடைய ஆரம்பத்துல புடிச்சிட்டு போய் அவங்கள எல்லாம் ரொம்ப அதாபு செஞ்சாங்க. அப்ப அதாபு செய்யும்போது கடைசியா அவங்கள தூக்கில போடுறதா முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப கடைசியில ஒரு மனுஷன் சொன்னாரு, அவரு அப்ப காஃபிரா இருந்தார் அவர், அபூ சுஃபியான் என்று நினைக்கிறேன். அவர் அப்ப சொன்னார், நீ ஒன்னும் சொல்ல வேணாப்பா, ஒன்ன நாங்க விட்டுறோம், எல்லாரையும் கொண்டுட்டோம், ஒன்ன கூட கொண்ட விட்டுறோம். அப்ப நீ ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு. ஏன்னா 70 ஹுஃபாஸ்கள் அழைச்சிட்டு போனாங்கல்ல, அதுல ஒரு ஆள் அவர். அப்போ நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, இன்ன முஹம்மதன் ஃபி மக்கானி, நிச்சயமா முஹம்மது என் இடத்துல இருந்தா நல்லா இருக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் இடத்துல இருந்தா நல்லா இருக்கும் என்று ஒரு வார்த்தை சொல்லு. இப்ப தூக்கு கையில நான் நிக்கிறேனே, இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் இருந்தா நல்லா இருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லு, நாங்க உன்னை விட்டுறோம். இப்ப அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கண்ணீரோட அவர் அந்த வார்த்தையை சொன்னார், வல்லாஹி லா உஹிப்பு இன்னி மா அஹலி வலதி, நான் என்னுடைய குடும்பத்தோட என்னுடைய மனைவி மக்களோட சந்தோஷமா இருப்பதை நான் ஒரு காலம் விரும்ப மாட்டேன். எதை? காத அன்ன முஹம்மதன் காத யஷூக்கு பி ஷௌகத்தி, ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு காலில் முள்ளு குத்துமே அதை தான் தாங்கிக் கொள்ள மாட்டேன். அந்த சந்தோஷத்தை கூட நான் துறப்பேன் அந்த ஒரு கஷ்டத்துக்காக. இப்ப நான் நிக்கிறது எங்க? உயிர் போற இடத்துல. இந்த இடத்துல நான் அதை நினைப்பேனா?
சந்தோஷமா இருக்கும் போதே ரசூலுல்லாஹ்க்கு காலில் குத்துறதை நான் ஒத்துக்க மாட்டேங்கண்ணா. இப்போ நான் உச்சக்கட்ட உயிர் போகிற இந்த சந்தோஷத்துல நான் இருக்கிறேன், அவர்களுக்காக நான் உயிரை அர்ப்பணம் செய்கிற இந்த சந்தோஷத்துல நான் இருக்கும்போது நான் எப்படி அதை விட்டு கொடுப்பேன்? ரசூலுல்லாஹ்வுக்கு காலில் முள்ளு குத்துறதை கூட நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றேன். அப்ப அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு முஹம்மது கிடைத்த தோழர்கள் மாதிரி உலகத்துல யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா இவருக்கு நேசிக்கிறது ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு நேசிக்கவே முடியாது. ஒரு கணவன் ஒரு மனைவியை இந்த அளவு நேசிக்க முடியாது. ஒரு தகப்பன் இந்த அளவுக்கு ஒரு பிள்ளையை நேசிக்க முடியாது. ஒரு மகன் ஒரு தாயை இந்த அளவு நேசிக்க முடியாது. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹை நேசிக்கிறாங்கன்னு சர்டிபிகேட் அவங்க கொடுத்தாங்க குறைஷி காஃபிர்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சஹாபாக்கள் தான் நபியை காதலிக்க தகுதியுள்ளவர்கள். அவங்க அந்த காதலை பார்த்து நாம காதலிச்சுக்க வேண்டியது அவ்வளவுதான். என்னதான் நாம செஞ்சாலும் அந்த இஹ்லாஸ் நமக்கு வரப்போறது இல்லை. இருந்தாலும் நாம அல்லா இடத்துல கெஞ்சணும், யாரெல்லாம் இந்த உம்மத்துல நீ என்னை கொண்டு வந்து அதுக்கே நான் சுக்குர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முஹப்பத்தை எல்லாரும் கல்புலையும் சஹாபாக்கள் ஏந்தி இருந்தாங்க. ஜைத் பின் ஹாரிசா கூட தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய அடிமையா இருந்தாங்க. ஆரம்பத்துல அவங்க யமன் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்களுடைய தாய் தகப்ப ஒரு வேலை விஷயமா வெளியில போயிட்டு வராங்க. அப்போ சில பேர் அந்த வழிப்பறி கொள்ளையர்கள் அந்த புள்ளையை கைப்பற்றிட்டாங்க. ஜைத் பின் ஹாரிசா அந்த குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு கடத்தி கொண்டு போய் இடையில வித்துட்டு போயிட்டாங்க ஒரு அடிமையா. இப்படியா அடிமையா மாறி வரும்போது ஹதீஜா ரஸியல்லாஹு சகோதரி மகன் அவர் ஒரு இடத்துல போய் இந்த பையனை பார்க்கிறாரு. பார்க்க ரொம்ப வசீகரமா இருக்கிறாரு. இவரை நாம அடிமையை எடுத்துக்கலாம்னு வாங்கிட்டாரு. வாங்கிட்டு வரும்போது அவருக்கு சிந்தனை வருது, ஹதீஜா ரஸியல்லாஹு தஆலா கணவனை இழந்திருக்கிறாங்க, குழந்தை இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே 2 குழந்தை பிறந்துருச்சு இந்த முதல் கணவன்ல. அதனால அவங்களுக்கு இது அன்பளிப்பா கொடுத்தா பிறகு காலத்துல அவங்களுக்கு இவர் உபயோகமா இருப்பாரு என்ற எண்ணத்துல அறிவாளியாகவும் இருக்கிறாரு, புத்தி சாதித்தியம் உள்ளவரா இருக்கிறார், நல்ல ஒழுக்கம் உள்ளவரா இருக்கிறார். இவர் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவோம்னு ஹதீஜா நாயகத்துல ஒப்படைச்சிட்டாங்க. அல்லாஹ் பாருங்க எப்படி ஏற்பாடு செய்யறாங்க. அப்ப ஹதீஜா நாயகம் ரசூலுல்லாஹ் நிக்கா செஞ்ச பிறகு ரசூலுல்லாஹ்க்கு அன்பளிப்பு கொடுத்துட்டாங்க. யாருங்க? ஜைத் பின் ஹாரிசா. ரசூலுல்லாஹ் தான் புள்ள மாதிரி வளர்த்தாங்க. அதனால ஜைத் பின் ஹாரிசாக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. ரசூலுல்லாவோட ரொம்ப ஒன்றி போயிட்டாங்க. ஒரு நாள் தினத்துல யமன் நாட்டுல இருந்து வந்த வியாபாரிகள் பாக்குறாங்க, இவர் கடை சாமான் வாங்கி கடையில சாமான் வாங்கிட்டு இருக்கார் பஜார்ல. ஜைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களை பார்த்த உடனே கண்டுபிடிச்சாங்க, ஹாரிசா மகமாரி தெரியுது இவரு ஏன் இங்க நிக்கிறாரு? ஓ, அந்த கொள்ளையர்கள் கடத்திட்டு போனாங்களே, அவர் இங்க கொண்டு வந்து வித்துட்டாங்க போல என்று ஓடி வந்து கேட்கிறாங்க, நீ ஹாரிசாவுடைய மகனா? ஆமா. எங்க இருக்கிற? இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறேன், இந்த மாதிரி என்ன நல்ல முறையில பாத்துக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டாங்க விஷயங்களை. தெரிஞ்சுட்டு போய் ஹாரிசா அவர் அழுதுகிட்டே இருக்கிறார், தான் பிள்ளைய இழந்து. அவருக்கு 2 பிள்ளை, இவங்க ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க, ஜபல் பின் ஹாரிசா, ஜப்லா பின் ஹாரிசான். அந்த 2 பேரும் ரெண்டு பிள்ளைங்களை கொஞ்சம் பிள்ளைய காணும் அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க, தாயும் தகப்பனும். இந்த செய்தியை போய் சொன்ன உடனே அவர் அன்னைக்கு பெருநாளா கொண்டாடினார். அது என் புள்ள கிடைச்சிருச்சு.
ஒட்டகங்கள் நிறைய காசு, அதாவது தீனார்களை தூக்கிக்கிட்டு அவரு, அவருடைய சகோதரன், தன்னுடைய மூத்த மகன் 3 பேரும் கிளம்பி வர்றாங்க. வந்தா ரசூலுல்லாவுடைய வீட்டை தேடி வந்துட்டாங்க. வந்தா ரசூலுல்லாவை பாக்குறாங்க. அழகான வசீகரமான முகம், பார்த்தாலே சந்தோஷப்படக்கூடிய ஒரு முகத்தோற்றம். பார்த்து அவங்கள்ட்ட பேசுறாங்க, இந்த மாதிரி ஜெயித் பின் ஹாரிசாவை அழைக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம், அவருக்காக நீங்க என்ன கீமத்து கேட்டாலும் நாங்க கொடுத்துட்டு போலான்னு இருக்கோம், நாங்க பெரிய செல்வந்தர்கள் தான், நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒன்னும் தர வேணாம், நீங்க ஒன்னும் அன்பளிப்பு தர வேணாம், அவரை நீங்க கூப்பிடுற, அவரை நான் கூப்பிடுறேன், நீங்க கூப்பிட்டு பாருங்க, வந்தா சந்தோஷமா அழைச்சிட்டு போங்க, ஆனா அவர் வரல நீங்க வலுக்கட்டாயம் படுத்தக்கூடாது, என்னுடைய ஷரத்துட்டாங்க ரசூலுல்லாஹ். கூப்பிட்டு எப்படி வராம இருப்பாரு, தகப்பன் கூப்பிட்டு அந்த புள்ள வராம இருக்கும் என்ற தகப்பன் இருக்கிறாரு. சகோதரர்கள் எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. ஹாரிசா உள்ள வராங்க. ரசூலுல்லாஹ் அந்த நேரம் பார்த்தாங்க, தாய் தகப்பனோட பேசக்கூடிய நேரம், தகப்பனோட பேசக்கூடிய நேரம், நான் இருந்தா இடைஞ்சலா இருக்கும், ரசூலுல்லாஹ் வெளியில போயிடுறாங்க. அல்லாஹ் அக்பர், என்ன ஒரு பண்பு பாருங்க ரசூலுல்லாஹ். தன்னுடைய அடிமை ஹாரிசாவை ஜெயித உள்ள விட்டுட்டு ரசூலுல்லாஹ் வெளியில போயிடுறாங்க. ஜெயித் பின் ஹாரிசா பேசுறாரு, மகனே உன்னை காணணும் உன்னுடைய தாய் துடியா துடிக்கிறார், நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், கடைசியில பார்த்தா இந்த இடத்துல இருக்கிற உனக்காக நாங்க என்ன கீமத்து வேணாலும் கொடுக்க தயாரா இருக்கிறோம், இவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, வா நம்ம கூட போலாம், தாயை பார்க்கலாம் என்று தன்னுடைய பழைய காலத்தெல்லாம் ஞாபகப்படுத்துறாங்க. கண்ணீர் விடுறாங்க அதெல்லாம் நினைச்சு. ஆனா ஒரு வார்த்தை அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாவை கூப்பிடு, ரசூலுல்லா ரொம்ப நேரம் சென்று ரசூலுல்லா உள்ள வராங்க. அவங்க சமாதானப்படுத்துறாங்க, இவ்வளவுலாம் சொல்றாங்க, தாய் நீனும் ஜெயித் பின் ஹாரிசாவை நீனு போய் ஒரு தாயை பார்க்க போலாம்ல, நீ ஏன் இவ்வளவு பதில் சொல்லாம இருக்கிற என்று அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அப்ப சொல்லும் போது ஜெயித் பின் ஹாரிசா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வல்லாஹி லா அஹ்தாரு ஓ யா வல்லாஹி லா அஹ்தாரு அஹதன் அபதன், யாரையும் ஒரு காலையும் உங்களை விட நான் தேர்ந்தெடுக்கவே மாட்டேன் யார சொல்லலாம், என்ன சொன்னாலும் சரிதான், இந்த இடத்த விட நான் வர மாட்டேன். அப்ப சகோதரர்லாம் சொன்னாங்க, என்ன இருந்தாலும்ப்பா நீ அடிமையா வாழ்றீங்க, வா சுதந்திரமா வாழலாம், உன் பாவா கூப்பிடுறாரு, நீ என்ன அப்படி பாக்குற, அந்த மாதிரி சுதந்திரம் எனக்கு தேவையில்லைன்ட்டார். இந்த அடிமையில இருக்கிற சந்தோஷம், இந்த அடிமைத்தனத்துல இந்த இடத்துல இருக்கிற அடிமையாக வாழ்றதுல உள்ள சந்தோஷம் எனக்கு சுதந்திரத்துல கிடைக்காது, என் தாயோட கிடைக்காது, என் தகப்பனோட கிடைக்காது. அதனால ஒரு காலமும் நான் வரமாட்டேன், விருப்பப்பட்டா நீங்க என் கூட வாங்க, போய் தாயை வேணா அழைச்சிட்டு வாங்க, ஒரு நாள் கூட இந்த இவங்களை பார்க்காம நான் இருக்க மாட்டேங்கிறார். யோசிச்சுப்பார், 7 வயசு புள்ள சொல்லும் போது, 7 வயசு புள்ள இந்த வார்த்தையை சொல்லுதுன்னா தகப்பனுடைய கல்வில என்ன மாதிரியான அசர் ஏற்பட்டிருக்கும். அந்த 3 பேரும் அந்த நேரத்துல இஸ்லாத்துக்கு வராங்க, போய் தாயை அழைச்சிட்டு வராங்க, எல்லாம் இவருக்காக குடி போயிடுறாங்க எல்லாருமே. அல்லாஹ் அக்பர். அப்ப ரசூலுல்லாஹ் மேல வச்சிருந்த முஹப்பத் என்னங்க ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க? அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பண்பு, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பழக்க வழக்கங்களை ஒரு மனுஷனை அடிமையாக்கிறோம். உம்மு மஹபத் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம், அவங்க யாருக்கும் தெரியாதவங்க தான். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்து போகும்போது வழியில போய் ஒரு இடத்துல அந்த உம்மு மஹபத்துங்கிறவங்க விருந்தாளிகள் வந்தா அவங்களை சங்கை செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவங்க. அவங்க வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. அழைச்சிட்டு போறது யார்? ரசூலுல்லாஹ் கூட சித்திக் அக்பர் போறாங்க, கூட அப்துல்லா பின் லைஸ் போறாரு, ஆமிர் அவங்களுடைய சித்திக் அக்பருடைய அடிமை ஆமீர் பின் ஃபுஹைரா போறாரு. 3-4 பேர் போறாங்க. நேரா அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. போன உடனே அவங்க சொல்றாங்க, உம்மு மஅபத் சொல்றாங்க, என்கிட்ட உங்களுக்கு இது செய்யறதுக்கு, உங்களுக்கு உணவளிப்பதற்கு, விருந்தோம்பல் செய்வதற்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை தண்ணீரை தவிர. அந்த தூரத்துல ஒரு ஆடு நிக்குது, இது என்னன்னு சித்திக் அக்பர் கை நீட்டி காமிக்கிறாங்க, இஷாரா செய்யறாங்க. அது சொன்னாங்க, அது நடக்கக்கூடிய சலாஹியத்து இருந்தால் இன்னைக்கு அது வயல்ல மேய போயிருக்கும், அது 2 அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலைமையில அது நிக்குது. அது இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அது இறந்து போனாலும் போகலாம், அந்த மாதிரி நிலைமையில அது நிக்குது. அதனால இதை உங்களுக்கு முள்ளும் தோலுமா நிக்கிறத உங்களுக்கு உணவு தர்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே, எனக்கு தர்றதுக்கு எனக்கு மன விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப சித்திக் அக்பர் கேட்கறாங்க, இதுல நாங்க பால் கறந்துக்கலாமான்னு கேட்கறாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த அம்மா சொல்லுது, நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை தானே, வேணும்னா கறந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை சித்திக் அக்பர் இழுத்துட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் அதனுடைய முதுகுல கையை வச்சாங்க, அவ்வளவுதான். நல்லா உண்டு திண்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொழுத்து போய் குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிடல, ஒண்ணுமே செய்யல. இதை கண்ணு முன்னாடி பாக்குறாங்க மாபத், உம்மு மாபத். நமக்கு ரசூலுல்லாஹ் பத்தி கேட்டாலே கல்புல சந்தோஷம் வருதுன்னா, கண்ணு முன்னாடி பாக்குற அந்த உம்மு மாபத் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சந்தோஷத்துல ஆச்சரியத்துல அவங்களால அவங்க கண்ணையே நம்ப முடியாத அளவுக்கு கண் விரித்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இதுல பால் கறங்கன்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. யாருக்கு? சித்திக் அக்பர். சித்திக் அக்பர் அந்த பெண்மணி சொல்றாங்க, போய் வீட்டுல இருக்கிற பெரிய பாத்திரம் என்னவோ அதை கொண்டு வா, வீட்டுல இருக்கிற பெரிய பாத்திரம் என்னவோ அதை கொண்டு வா. அது ஃபுல்லா பால் கறக்குறாங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல உம்மு மஹபதுக்கு குடிப்பாட்டப்படுது, அவங்க அவருடைய மகனார் இருக்கிற கொடுக்கப்படுது. அதுக்கு பிறகு 2 அடிமைகள் குடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு சித்திக் அக்பர், அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் குடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தன்னுடைய கணவர் வருவாருங்கிறத ஞாபகப்படுத்துற மறுபடியும் கறந்து அந்த வீட்டுல வச்சுட்டு போறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். இப்ப ரசூலுல்லாஹ் கிளம்பி போயிட்டாங்க. அந்த உம்மு மாது தன்னுடைய கணவன் அபூ மஅபத் வந்த பிறகு அந்த வர்ணனையை ரசூலுல்லாஹ் பார்த்து அந்த சந்தோஷங்களை சொல்றாங்க பாருங்க. அது வரைஞ்சிருக்கிறாங்க, அது எழுதி இருக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். கிட்டத்தட்ட ஒரு 10 லைன். ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்க, வந்தது யாரு தெரியுமா? அல்லாஹ் அக்பர். ஒரு ஒளிமயமான ஒரு மனிதர், முகம் அவ்வளவு வசீகரமானது, அவருடைய முடி இவ்வளவு அழகமானது, அவருடைய தோல் புஜம் இவ்வளவு அழகமானது, அவருடைய முகம் இவ்வளவு பிரகாசமானது. தூரத்துல பார்த்தா ஒரு அழகு, கிட்டத்தை பார்த்தா ஒரு அழகு. அல்லாஹ் பேசுனா மணி முத்து உழுவுற மாதிரி வாய், பல்லு திறந்தா பல்லுல இருந்து வெளிச்சம். அல்லாஹ் அக்பர். வர்ணிச்சுக்கிட்டே போகுது அந்த அம்மா. அழகான உயரம், நேர்த்தியான அழகு, நேர்த்தியான முடி பாங்கு, இப்படி யார் ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொன்றா அந்த அம்மா வர்ணிக்குது. அல்லாஹ் இப்படிலாம் பார்த்து அவர் சொல்றார், இப்படி எனக்கு பார்க்க நசீப் இல்லாம போச்சு என்று கவலைப்படுறார். பிறகு ஒரு நாள் இந்த தாயும் அந்த உம்மு மாபதும் அவங்களுடைய மகனும் 2 பேரும் பஜாருக்கு போகும்போது சித்திக் அக்பரை பார்த்துடுறாங்க. அப்ப இவங்க 2 பேரும் பேர் வச்சுக்கிட்டு அந்த ஏன்னா பேர் கேட்கல, ரசூலுல்லாஹ் பேர் கேட்கல. அப்போ ரசூலுல்லாவுக்கு பேர் இவங்க இந்த அம்மா வச்சது பேர் தெரியுமா? முபாரக்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த அம்மா முபாரக்குன்னு பேர் வச்சுட்டாங்க. முபாரக்கான ஒரு மனிதர் வந்தாரு, காண மாஹு தலாச நஃபார் அப்படிலாம் சொல்லி இருந்துச்சு அந்த அம்மா. இந்த ரெண்டு பேரும் ஒரு நாள் போகும்போது பஜார்ல பாக்குறாங்க, சித்திக் அக்பர் சாமான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மகன் சொல்றான், ஹாதல்லதி ரஜுல் கான மா முபாரக், இதான முபாரக் கூட இருந்தாரு அந்த மனுஷன் இவர் தாருன்னு சொல்லி அந்த அம்மா அந்த பையன் கை காட்டுறான். ஓடோடி போய் கட்டி பிடிச்சி, யாரு நீங்க, உங்களுடைய அந்த நண்பர் வந்தாரு அவர் எங்க, வாங்க அழைச்சிட்டு போறோம்னு சொல்லி ரசூலுல்லாவை கொண்டு போய் காமிக்கிறாங்க. ரசூலுல்லாவோட ஈமான் கொள்றாங்க இந்த சம்பவம். ஆக ரசூலுல்லாவை பார்த்த மாத்திரத்தில் அடிமையாக போனார்கள் சஹாபாக்கள். அவர்கள்ட்ட அப்படி என்ன இருந்துச்சு? அவர்களுடைய அந்த நற்குணம், அவர்களுடைய பழகுமுறை, இதெல்லாம் நாம நம்முடைய ஷேகுமார்களை தவிர வேற யார்ட்டையும் பார்க்க முடியாது. ஷேகுமார்கள் நம்மளை அரவணைக்கிற அந்த விதம், அவர்கள் நம்முடைய உரிமையோட கேட்கிற விதம், அவர்கள் என்ன செஞ்ச ஏது செஞ்ச நம்முடைய குடும்ப விஷயங்கள்ல இருந்து எல்லா விஷயத்திலையும் நம்மளை கண்ணும் கருத்துமாக அரவணைக்கிற அந்த விதம் ஷேகுமார்கள் தவிர வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அப்ப ஷேகுடைய அந்த சூரத்திற்கு ரசூலை காட்டும் கண்ணாடி அது. அதனால் நம்மளுக்கு கிடைத்த அந்த பாக்கியத்தை நாம் மதித்தாக வேண்டும். அதனால் நமக்கு இந்த மீலாதை கொண்டு நாம் அடைய வேண்டியது ரசூலுல்லாஹ் மேல முஹப்பத்தை அதிகப்படுத்திக் கொள்வது, ஷேகோடு உறவு அதிகப்படுத்திக் கொள்வது, அதுதான் நம்மை நேர்வழிப்படுத்தும். அதுதான் உண்மையும் கூட. நம்முடைய இபாதத்துக்கள் அடுத்தது, நம்முடைய இபாதத்துகள் அழகுபட வேண்டும் என்றால் முஹப்பத்தை ரசூல் இருந்தாதான். அந்த முஹப்பத்தை ரசூலின் அடிப்படையில் நீ செய்யற அமல் இருக்கு, அந்த அமலுக்கு அல்லாஹ் கிட்ட வேல்யூ இருக்கு. நீ முஹப்பத்தை ரசூல் இல்லாம, நபி அவர்கள் மேல முஹப்பத் இல்லாம, ஏதோ ஒரு மூலையில சாதாரண மனிதன் கல்பல விளங்கிக்கிட்டு வெளியில நீ நடிச்சுக்கிறதுனால அல்லாஹ் உன்னை ஏமாந்துருவான்னு நினைக்காத உன்னை பார்த்து. அதனால அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ரசூலை உண்மையாக நேசிக்கக்கூடிய மக்களாக, ரசூலுடைய அந்த நூரை நம்மில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக, சதா அல்லாஹோடு தொடர்புள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். யா இலாஹனா.